Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே இருந்த பொழுது ஆண்டவர் அவன் வீட்டார் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். இந்த பெட்டி தான் இந்த வேத வேத வசனம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வேத வசனம் இருக்கிறது. நம்மை கர்த்தர் ஆசீர்வச்சிருக்காரா? உங்க வீட்டில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்குதா? உங்களையும் உங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சு உயர்த்தி வச்சிருக்காரா? ஆசீர்வாதம் தேவை, உயர்வு தேவை, மேன்மை தேவை. கர்த்தருடைய பெட்டி உங்க வீட்டில் எவ்வளோ வருஷம் இருக்குது, எவ்வளோ ஆசீர்வாதத்தை வாங்கியிருக்கிறீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அனுதினமும் இந்த பெட்டியை பயன்படுத்துங்க. டெய்லி படிங்க, டெய்லி அதை தியானிங்க, டெய்லி அதோடு கூட நீங்கள் நேரத்தை செலவு செய்யுங்க. இந்த வேதம் உங்களை ஆசீர்வதிக்கும், சத்தியம் உங்களை ஆசீர்வதிக்கும், வசனம் உங்களை மேன்மைப்படுத்தும், இந்த வார்த்தை உங்களை உயர்த்தும். கர்த்தருடைய பெட்டி உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. சரிங்களா? ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வேதத்தை நாங்கள் வாசிக்க, இது எங்கள் வீட்டில் அனுதினமும் படிக்க கர்த்தர் உதவி செய்யும். கர்த்தர் இது நிமித்தம் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து கர்த்தர் எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கனப்படுத்தும். இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் நீர் பலப்படுத்தும். அற்புதங்கள் நடக்கட்டும். உம்முடைய நாமம் மையப்படட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. சாட்சியை நிறுத்துங்க, மூடி மறைங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.